நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹரிணி. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மரம் எப்படி ப்ராப்பராக நடுறது அப்படிங்கிறது இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எங்கள் ஊரில் உரிமட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நாங்கள் உரித்து வச்சுக்கிறோம். ஒரு மரம் நடணும் அப்படின்னா ஒரு அடிக்கு மேலேயாவது குழி தோண்டினா தான் அந்த மரத்தோட வேர் வந்து ஆழமாக போய் மரத்துக்கு ஈல்டு தரும். இது என்ன மரம் இன்றைக்கி நம்ம நட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வேளாங்காய் மரம் தான் இன்றைக்கி நம்ம நட போகிறோம். இது எங்களுக்கு மேரேஜ் ஃபங்க்ஷனில் கிஃப்டாக தந்தாங்க. உரிமட்டை, அப்புறம் செம்மண், மண்புழு உரம் மற்றும் சாணம், தண்ணி, ஒரு பக்கெட் தண்ணி, இதெல்லாம் குழிக்கு பக்கத்தில் வச்சிடணும். இப்போ நம்ம லேயர் பை லேயராக போட போகிறோம். ஃபஸ்ட் லேயருக்கு செம்மண் போட்டுக்கலாம். அதை நல்லா பரவிடணும். செகண்ட் லேயருக்கு மண்புழு உரமும் மற்றும் சாணம் இதை போட்டு நல்லா இதையும் பரவிடணும். இப்போது உரிமட்டை போட்டுடணும். இதில் எதுக்காக நம்ம உரிமட்டை போடுறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வைக்கும் போது சம்மர் சீசனாக இருந்ததுன்னா செடிக்கு அடிக்கடி நம்மளால் தண்ணி விட முடியாது. தண்ணி இல்லாத நேரத்தில் இந்த உரிமட்டை என்ன பண்ணுன்னா, தண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ரூட்டுக்கு கொடுக்கும். அப்போ செடி வந்து ஆரோக்கியமாக வளரும். தண்ணி ஊற்றணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட இதுக்கு நம்ம தண்ணி விடலாம். தினைக்கும் கூட அப்படி பண்ணலாம். இப்போது செடியை வந்து நட்டலாம். நல்லா மண் வந்து ரூட்டை வந்து ஃபில் பண்ணுற அளவுக்கு மண்ணை நல்லா போட்டு மூடிடலாம். நல்லா ப்ரெஸ் பண்ணும் போது தான் போய் செடி வந்து க்ரிப்பாக வந்து பிடிக்கும் மண்ணோட. அதுதான் நம்மளுக்கு செடி ஸ்ட்ராங்காக இருக்கும்.
அப்புறம் ராகவாலா காஞ்சனா நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அந்த படத்தோட அடுத்த போறாங்க. இப்ப என்னன்னா ஒரு ஹைதராபாத்.
இதை சுற்றி இப்போ நம்ம வந்து கரை கட்டிடணும். கரை கட்டிட்டு நம்ம தண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா செடி அவ்வளோதான், வேலை முடிஞ்சது. இதே டிப்ஸை நீங்களும் வீட்டில் ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு மரம் வளர்க்கணுன்னா இந்த மாதிரி பண்ணால் ஒரு பெஸ்ட்டான ஒரு ட்ரீ நல்லா வலிமையாக வந்து கிடைக்கும் நமக்கு.
அடுத்த படத்தை இயக்குவதற்கு வாய்ப்பு
வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Harini natural farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும்.
அஜித்துடைய அடுத்த படம் இவர் எதை
நன்றி மக்களே.
என்ன நடக்கும் பண்ண இருந்தவர் தான் அஜித். அப்ப என்ன பண்ணிட்டாங்க, அஜித் அதை பண்ணிட்டு வாங்க முதல்ல, எங்களுக்கு அது பிளஸ் ஆகும். மறுபடியும் அவர்கிட்டே போனார். அது என்ன தெரியாது. இப்ப அஜித் இந்த ரேஸ்ல இருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த வருடம்.